அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சித்திரை மாத பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானதுங்க. என்னதான் பன்னெண்டு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிகள் இருந்தாலும் இச்சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்பவே முக்கியத்துவம். இந்த ஆண்டு சித்திரை மாதத்தினுடைய பௌர்ணமி நாள் ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி அதிகாலை மூன்று இருபத்தி ஐந்து மணிக்கு தொடங்குது. இது மறுநாள் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை ஐந்து பதினெட்டு மணி முடிவடையுது. இந்த சித்திரை மாத பௌர்ணமி விரதம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து நிறைய பேர் இதை கடைபிடிக்கிறாங்க. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பூஜையும் இந்த நாளில் நம்ம கொடுக்கக்கூடிய தானமும் நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் புண்ணிய பலனை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நாம் நன்கொடைகளுக்கு மிகவும் புனிதமானதாக கருதுகிறோம். இந்த நாளில் அரிசி தானம் செய்வது மிக மங்களமானது என்று சொல்கிறாங்க. ஆனால் அதையும் தாண்டி நிறைய பொருட்கள் இந்த நாளில் தானம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பால் மற்றும் தயிர் தானம் செய்வது ஜாதகத்தில் சந்திரனுடைய சக்தியை அதிகரிக்குது. இந்த நாளில் காலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு முறைப்படி பூஜை செய்யலாம். பால், தயிர் போன்றவற்றை தானமாக கொடுக்கலாம். இப்படி செய்யறதால மன அழுத்தம் குறையும், முன்னேற்றத்துக்கான வழிவகைகள் கிடைக்கும், பண பிரச்சனைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுவதால இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நாம் இப்படி வழிபாடுகள் செய்வது மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. குறிப்பிட்டு இந்த நாளில் நாம் இந்த விஷயங்களை செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த நிறைய விசேஷங்கள் மிகுந்த இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு ரொம்பவே முக்கியமானது. குலதெய்வ வழிபாடு செய்யலாம். சர்க்கரை பொங்கல், தேங்காய் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், நெல்லிக்காய் சாதம் இது போன்ற விஷயங்களை நாம் கலவை சாதமாக செய்து மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். குறிப்பிட்டு மாலை ஆறு மணியில இருந்து ஆறு முப்பது மணிக்கு மேலே நாம் இந்த பூஜைகளெல்லாம் செய்து வழிபாடு செய்வது சித்ரா பௌர்ணமியில் நமக்கு மிக பெரும் புண்ணிய பலனை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த சித்ரா பௌர்ணமியில் நாம் இன்னும் எது போன்ற வழிபாடுகள் எல்லாம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யூடியூப் சேனல்ல urchagam டிவின்ற சேனல் மூலியமா அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துக்கிறாங்க. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் சொல்லிட்டு அதில் வந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டதில், இந்த கோவிலுக்கு போங்க, இந்த தீபம் ஏற்றுங்க, இந்த சாமியை வழிபடுங்க, உங்க பிரச்சனையெல்லாம் சரியாகும் அப்படின்னு இத்தனை வாரம் இந்த விரதம் இருங்க சொல்லி சொன்னதில் அவங்க வந்து ஓகே இது சா பண்ணி பார்த்ததில் அவங்களுக்கு எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகி எனக்கும் சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் யூடியூப்ல urchagam tv மூலயமா போய் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தேன். பார்த்ததில் வந்து ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அந்த பர்சனுக்கு கால் பண்ணேன். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பவன் நம்பூதிரி. அவர் பெரிய பெரிய ஆளுங்க, நான் ஹீரோ ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா அவர் டேரெக்டாக மீட் பண்ணி அவங்களுக்குலாம் ஜாதகம் பார்க்குறாரு. ஸோ விஐபிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மீட் பண்ணுறாரு. ஸோ நம்மள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் காலில் நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளோட என்ன நிலைமையில நம்ம இருக்கோம், நம்மளோட டேட் ஆஃப் பர்த் வச்சு அவர் வந்து முழு ஜாதகத்தையும் சொல்லிடுறாரு. அப்போ நான் வந்து இந்த மாதிரி டேட் ஆஃப் பர்த் சொன்னதில் வந்து இந்த நாள் இந்த சாமியை வழிபடுங்க, வராகி அம்மனை இந்த நாளில் இந்த தீபம் ஏற்றுங்க சொல்லி சொன்னார். ஸோ அந்த மாதிரி செஞ்சதில் அதிக பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் வந்து நான் இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு போடுறேன். உங்கள் உங்களுக்கே தெரியும், கேரளா ஜோசியம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்போட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக பக்காவாக சொல்லுவாங்க சொல்லிட்டு. ஏன் தீராத பிரச்சனை முதல்ல இருந்து கேரளாவில் போனீங்கன்னா இந்த ஜோதிடர் வந்து நம்போட்டி மூலியமா எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இதனால பலன் அடைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஒரு ஒரு ஃபோன் நம்பரை வந்து நான் டேக்காக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். கரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட நீங்கள் பேசலாம். அவரோட நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்களே செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்களும் பலனடைங்க. நன்றி.
இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் ஓம் சந்திர மௌலீஸ்வராய போற்றி என்ற மந்திரத்தை நாம பதினோரு முறை உச்சரிப்பது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லப்படுவதால் நீங்களோ இது போல் இந்த சந்திர மௌலீஸ்வராய போற்றி என்ற வாசகத்தை பதிவிடுங்க உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில். அதோடு நீங்கள் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு உங்களுடைய வாயால் பதினோரு முறை இப்படி உச்சரிக்கும் போது மிகவும் நல்ல பலன்கள் காத்திருக்கு. நீங்களும் இது போல் முயற்சி செய்து பாருங்கள். இந்த சித்ரா பௌர்ணமிக்கு சொந்தமானவர் அந்த சந்திரன் தான். அந்த சந்திரனை தலையில சூடிக்கொண்டு இருப்பவர் சிவபெருமான். ஆகவே இவர்கள் இருவரும் சேர்ந்த சந்திர மௌலீஸ்வரராய் இந்த நாளில் நாம நினைவு கூறணும். பூஜை அறையில பூஜை செய்து முடிச்சுட்டு சிறிது நேரம் அமர்ந்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய போற்றி என்ற மந்திரத்தை பதினோரு முறை உச்சரிப்பது மிக மிக நல்லதுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் சந்திர மௌலீஸ்வராய போற்றி என்ற மந்திரத்தை பதினோரு முறை உச்சரித்து பாருங்க. கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் நன்மை நடக்குங்க. சில பேர் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு புதிதாக ஒரு நோட்டு, ஒரு பேனாவை பூ பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வாங்க. இப்படி செய்யும்போது சித்திரகுப்தன் நம்மளுடைய பாவ கணக்குகளை எல்லாம் அழிச்சிட்டு புண்ணிய கணக்குகளை எழுதி விடுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனால் அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக மாற வேண்டும். நம்மளை பற்றி பாவ கணக்குகளை எல்லாம் அந்த சித்திரகுப்தன் எழுதவே கூடாது. அந்த அளவுக்கு நாம் பாவ செயலில் ஈடுபடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வழிபாடு செய்யப்படுது. ஆகவே பாவங்களை எல்லாம் செய்து முடிச்சுட்டு சித்திரகுப்தனை வழிபாடு செய்தால் சரியாகும் என்று மட்டும் யாரும் நினைக்கக்கூடாது. செய்த பாவத்திற்கான தண்டனை நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்றதால பாவ கணக்குகளை குறைப்பதற்கான வழிகளை தான் நாம் பார்க்கணும் என்றும் சொல்லுவாங்க.
குறிப்பிட்ட இது போல் இந்த சித்ரா பௌர்ணமி நாட்களில் நாம் வழிபாடு செய்வது மிகவும் நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அம்மனுடைய வழிபாடு ரொம்ப சிறந்தது. அதாவது நமக்கு எந்த பிடித்த எந்த அம்மனாக இருந்தாலும் சரி இந்த நாளில் வழிபாடு செய்யலாம். அதோடு அம்மனுடைய ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்யலாம். குறிப்பாக குலதெய்வ வழிபாட்டை இந்த நாளில் செய்வது அதிகப்படியான பலனை பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமையான இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாளில் முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்து தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வது நம்மளுடைய வாழ்க்கையில செல்வ வளத்தை அதிகரிக்கும் என்று சொல்லலாம். இந்த தீப வழிபாட்டை இந்த தினம் ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர்த்து எப்போது வேண்டுமானாலும் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த தினம் செவ்வாய்க்கிழமை அப்படின்னு பார்க்கும்போது அங்காரக்காரனுக்கு உகந்த தினம் என்று சொல்லுவாங்க. இந்த அங்காரக்காரகன் முருகன் இவருக்கு இருவருக்கும் உகந்த தானியம் துவரம்பருப்பு. இந்த துவரையில தான் நாம் தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு பூஜை அறையில ஒரு சிகப்பு நிற துணியை போட்டு அதன் மேலே கொஞ்சமாக துவரம்பருப்பை வைத்து விடலாம். இப்போது இந்த துவரம்பருப்பு மீது ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு முருகப்பெருமானை நினைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த தீபம் நம்மளுடைய செல்வ வளத்தை பல மடங்காக அதிகரிக்க செய்யும். இதே போல் நாம் வணங்க வேண்டிய இன்னொரு அதி முக்கியமான தெய்வமான சித்திரகுப்தரையும் நினைத்து வழிபாடு செய்யலாம். சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது சித்திரகுப்தன் அவதரித்த நாளாகவும் சொல்கிறாங்க. இந்த சித்திரகுப்தன் நம்மளுடைய பாவ புண்ணியங்களை கணக்கிட்டு சொல்வாரா. முருகப்பெருமான் நம்மளுடைய கர்மாக்களை அழிக்க சக்தி கொண்டவர். இந்த நாளில் நாம் அவரை நினைத்து தீப வழிபாடு ஏற்றி செய்வது நம்மளுடைய பாவங்கள் குறைய வேண்டும் என்று சித்திரகுப்தரையும் மனதார நினைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கலாம். கண்டிப்பாக அந்த வேண்டுதல்கள் நிறைவேறும் என்று கூட சொல்லலாங்க. நிச்சயமாக நம்மளுடைய கர்மாக்கள் குறையும். அது மட்டும் இல்லாமல் நாம் ஏற்கக்கூடிய இந்த தெய்வம் நம்மளுடைய வீட்டில் செல்வ நிலையை அதிகரித்து கொடுக்கும். அதற்கான அருளை முருகப்பெருமான் நிச்சயமாக நமக்கு கொடுப்பார் என்றும் சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் இவையெல்லாம் செய்வதோடு இந்த நாளில் பௌர்ணமி இருப்பதால் மாலை நேரத்தில் நாம் வீட்டில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்த பிறகு சந்திர பகவானை தரிசனம் செய்யலாம். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மனக்குறைகள் அனைத்தையும் தீர்த்து நல்ல முறையில் வாழ்வதற்காக யோகத்தை வழங்கும். இதோடு நாளைய தினம் உங்களால் நம்மளால் முடிந்த வரைக்கும் யாராவது ஒருத்தருக்காவது அன்னதானம் கொடுக்கறது மிக மிக சிறப்பானது. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய இந்த வழிபாடும் ஏற்றக்கூடிய தீபமும் நம்மளுடைய பாவங்களை குறைப்பதோடு நம்ம வாழ்க்கையில் செல்வ நலனை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வழிபாடு முறைகள் அப்படின்னு பார்க்கும்போது நம்பிக்கை உள்ளவங்க இந்த நாளில் இப்படி வழிபாடு செய்தோம் அப்படின்னா அதற்கான பலனை பெற முடியும். இந்த தகவல் மிக மிக முக்கியமானது.
ஏன்னா நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் சித்ரா பௌர்ணமியில் எப்படியெல்லாம் வழிபடணும்னு பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஆன்மீக பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.